வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம், நாவற்குளம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் தீவிர வாகன பரப்புரை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இவர் தொடர்ந்து மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் தீவிர வாகன பரப்புரை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம் பகுதியில் மாநில நிர்வாகி முத்துராமன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, வேட்பாளர் வைத்திலிங்கம், முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் ஆகியோர் கலந்து கொண்டு கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து சிறப்புரை ஆற்றினர். அதனைத் தொடர்ந்து நாகமுத்து மாரியம்மன் ஆலயம் அருகே முருகானந்தம் தலைமையில் சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து நாவற்குளம் பகுதியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவா தலைமையில் பிரம்மாண்ட மாலை அணிவித்து காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோரை வரவேற்று சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. பகுதியில் உள்ள ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து கை சின்னத்திற்கு வேட்பாளர் வைத்திலிங்கம் சிறப்புரை ஆற்றி வாக்குகளை சேகரித்தார். அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து உப்பளம் தொகுதியில் மாநில செயலாளர் அன்பழகன் தீவிர வாகன பரப்புரை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அதிமுக சார்பாக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் புகழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் மாநில செயலாளர் அன்பழகன் வாக்குகளை சேகரித்தார். அதன் ஒரு பகுதியாக உப்பளம் தொகுதி முழுவதும் மாநில செயலாளர் அன்பழகன் வாகன பரப்புரை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதில் தொகுதி முக்கிய நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கதிர்காமம் தொகுதியில் திமுக தொகுதி செயலாளர் வடிவேல் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று வாக்குகளை சேகரித்தனர். காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கதிர்காமம் தொகுதியில் திமுக தொகுதி செயலாளர் வடிவேல் தலைமையில் தொடர்ந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தொகுதி முழுவதும் வடிவேல் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்று காங்கிரஸ் கட்சியை ஆதரித்து வாக்குகளை சேகரித்தனர். இதில் தொகுதி திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி பாஜகவினர் ஓட்டுக்கு ஐநூறு ரூபாயும் காங்கிரசார் ஓட்டுக்கு இருநூறு ரூபாயும் வழங்குகின்றனர். தேர்தல் நேர்மையாக நடக்கவில்லை, தேர்தல் ரத்து செய்ய வேண்டும். புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் பேட்டி.
அரியாங்குப்பம் தொகுதி வீராம்பட்டினத்தில் வாக்கு சேகரிப்பிற்கு முன் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் ஓட்டிற்கு பணம் வழங்காமல் நேர்மையாக தேர்தல் நடக்கும் என்றுதான் அதிமுக சார்பில் களம் இறங்கினேன். ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் ஒரு ஓட்டுக்கு ஐநூறு ரூபாயும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் ஒரு ஓட்டுக்கு இருநூறு ரூபாயும் கொடுத்துவிட்டு இன்று தேர்தலை மீண்டும் கொச்சப்படுத்துவதாக செயல்பட்டு வருகிறார்கள். தேர்தல் என்பது மிக மிக நேர்மையாக நடைபெற வேண்டும். அடுத்து வரும் சமுதாயத்திற்கு வழிவகுக்க வேண்டிய தேர்தல் பணம் கொடுத்துதான் மீண்டும் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதால் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறேன் என்று தமிழ்வேந்தன் கூறினார். ஓட்டுக்கு பணம் கொடுத்து வெற்றி பெற்றால் புதுச்சேரி எப்படி முன்னேறும் என்று கேள்வி எழுப்பிய தமிழ்வேந்தன், இதே இடத்தில் அமர்ந்திருக்கிறேன், நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்கவில்லை என்று காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் மற்றும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம் என்று ஆவேசமாக கேட்டார். நேர்மையை பற்றி பேசி வாக்கு சேகரிக்கும் இவர்கள் இளைஞர்களை சீரழித்து வருகிறார்கள் என்று குற்றம் சாட்டிய அவர், புதுச்சேரி தேர்தல் அதிகாரிகள் மீது நம்பிக்கை இல்லை, எனவே இந்த தேர்தலை ரத்து செய்துவிட்டு மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டும். இவர்கள் வாக்குக்கு பணம் கொடுத்து விட்டனர். அதற்கான வீடியோ ஆதாரம் தன்னிடம் உள்ளதாக தெரிவித்த தமிழ்வேந்தன் ஆதாரத்துடன் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அளிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
கடந்த இரண்டு நாட்களாக பாஜகவை சேர்ந்த வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள் வாக்கிற்கு ரூபாய் ஐநூறும், காங்கிரஸை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் அவர்கள் வாக்கிற்கு ரூபாய் இருநூறும் கொடுத்துவிட்டு இன்று தேர்தலை மீண்டும் ஏழைகளை கொச்சப்படுத்தும் ஒரு தேர்தலாக மாற்றிவிட்டனர்.
புதுச்சேரி ஓய்வு பெற்ற ஐஜி சந்திரனின் மகள் வினோதினி யூபிஎஸ்சி தேர்வில் அகில இந்திய அளவில் அறுபத்தி நான்காம் இடம் பிடித்து சாதனை. குடும்பத்தினர் மகிழ்ச்சி. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் உள்பட உயர் பணியிடங்களுக்கு மத்திய பணியாளர் தேர்வாணையம் மூலம் சிவில் சர்வீஸ் தேர்வு நடத்தப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சிவில் சர்வீஸ் முதல்நிலை தேர்வு கடந்த செப்டம்பரில் நடந்தது. அதை அடுத்து நடப்பாண்டு ஜனவரி தொடங்கி நேர்காணல் நடந்தது. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி பதினாறு பேர் தகுதியானவர்களாக தேர்வு செய்யப்பட்டு இன்று முடிவுகள் வெளியானது. இத்தேர்வில் புதுச்சேரி ஐஜியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற சந்திரனின் மகள் வினோதினி யூபிஎஸ்சி தேர்வில் அறுபத்தி நான்காவது இடம் பிடித்துள்ளார். இதையடுத்து தனது குடும்பத்தினர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அதைத் தொடர்ந்து வினோதினி கூறியதாவது: நான் மருத்துவராக உள்ளேன். தனியார் மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றி வருகிறேன். திருமணமாகி குழந்தை உள்ளது. எனது குடும்பத்தினர் குழந்தையை பார்த்து கொண்டனர். அத்துடன் கணவர், தந்தை, அம்மா ஆகியோர் உதவியால் யூபிஎஸ்சி படிக்க முடிந்தது. ஐந்தாவது முறையாக இம்முறை தேர்வு எழுதி அறுபத்தி நான்காவது இடத்தை அகில இந்திய அளவில் பிடித்துள்ளேன்.
ஐஏஎஸ் கேடர் வர வேண்டும் என்பதே எனது விருப்பம். கடந்த முறை முன்னூற்றி அறுபதாவது இடம் பிடித்து ரயில்வே துறைக்கு இடம் கிடைத்தது. ஐஏஎஸ் ஆக விரும்பி மீண்டும் தேர்வு எழுதி அறுபத்தி நான்காவது இடம் கிடைத்தது சந்தோஷம். கிடைக்கும் நேரத்தில் எல்லாம் படிப்பேன். மருத்துவராக படித்து பணியாற்றினாலும் ஐஏஎஸ் ஆக வேண்டும் என்பது எனது தாத்தாவின் விருப்பம். அவர் அண்மையில் மறைந்தார். அவரது ஆசியும் எனது வெற்றிக்கு ஓர் காரணம். ஐஏஎஸ் ஆனால் சமூகத்தில் அனைத்து துறைகளையும் சார்ந்து பணியாற்றலாம் என்பதால் கூடுதல் விருப்பத்துடன் படித்தேன் என்று குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்ற நிலையில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றி பெற்று என்ன செய்ய போகிறார்? தேர்தல் பிரச்சாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பரபரப்பு பேச்சு. பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி வில்லியனூர் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருக்கு பாஜக நிர்வாகி முகமது யூனுஸ் தலைமையில் சுல்தான்பேட்டையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கல்விக்கடன் உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் சிறுபான்மையினர் மக்களுக்கு புதுச்சேரி அரசு கொடுத்து வருகிறது. கடந்த ஆட்சியால் புதுச்சேரியில் ஒரு சாலைகளை கூட போட முடியவில்லை. இதையெல்லாம் நீங்கள் உணர வேண்டும் என்று குறிப்பிட்ட ரங்கசாமி, கடந்த ஐந்தாண்டு காலம் எம்பியாக இருந்த வைத்திலிங்கத்தால் எந்த ஒரு திட்டங்களும் மாநிலத்தில் நிறைவேற்றப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில்தான் ரேஷன் கடைகள் மூடப்பட்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றால் ரேஷன் கடைகளை திறப்போம் என்று வைத்திலிங்கம் பிரச்சாரம் செய்து வருவது வேடிக்கையாக உள்ளது என்று தெரிவித்தார். இன்னும் இரண்டு ஆண்டுகள் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுதான் இருக்கப் போகிறது. மத்தியிலும் இந்த ஆட்சிதான் அமையப் போகிறது. இவர்கள் எப்படி ரேஷன் கடை திறக்க முடியும் என்று கேள்வி எழுப்பினார் ரங்கசாமி. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்று மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளோம். ஆனால் காங்கிரஸ் வெற்றி பெற்றால் மாநில அந்தஸ்து பெற்றுக் கொடுப்போம் என்று தெரிவிக்கும் நாராயணசாமி, புதுச்சேரியில் கடந்த காலங்களில் அவர்கள்தான் ஆட்சியில் இருந்தார்கள். அப்போது மாநில அந்தஸ்து வாங்க வேண்டியது தானே என்றார். இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெற உள்ளது. அப்போதும் நாம் வலியுறுத்துவோம் என்று குறிப்பிட்ட ரங்கசாமி, மாநில அந்தஸ்து குறித்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த வைத்திலிங்கம் எத்தனை முறை பேசியிருப்பார் என்று கேள்வி எழுப்பினார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் எம்பியாக இருந்த வைத்திலிங்கத்தால் எதையும் செய்ய முடியவில்லை, எதுவும் செய்ய போவது இல்லை. இனிமேல் அவர் தேர்ந்தெடுத்தால் அவர் என்ன செய்ய போகிறார் என்று ரங்கசாமி கடுமையாக விமர்சனம் செய்தார்.
நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்தோடனே வெள்ளரிசி போட்டுருவோன்றாங்க. அது முதல்ல போட்டதே நான் தான் ஆரம்பிச்சது. இப்போ ரெண்டாவது, இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இந்த ஆட்சி இருக்குது. இன்னும் இரண்டு ஆண்டுகள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி புதுச்சேரியில் இருக்கின்றது. அடுத்து மத்தியில் வரப்போற ஆட்சியே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான். மீண்டும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் மீண்டும் பாரத பிரதமராக பொறுப்பேற்க இருக்கின்றார்கள் இருப்பார்கள். அப்ப நம்ம ஆட்சி தான் இருக்கும். இவங்க எங்க போய் ரேஷன் கடை திறந்து வெள்ளரிசி போடுறது எப்படி போட முடியும்? ஆட்சி நாம தானே இருக்க போறோம், நாம தான் போட முடியும். அந்த முடிவு எடுக்க போறது நாம தான்.
புதுச்சேரி அபிஷேகப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் கீரை செடிகள் கோலமாவு கொண்டு ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் இரு மாணவிகள் பொதுமக்கள் நடந்து சென்று வாக்களிக்க வேண்டும் என கோரி முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது சதுர அடியில் தேர்தல் லோகோ விழிப்புணர்வு ஓவியம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை வரைந்து அசத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். புதுச்சேரி மாநிலத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் வாக்களிப்பது குறித்து பல்வேறு கட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் புதுச்சேரி தேர்தல் துறை சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள சுற்றுச்சூழல் பாதிப்பால் பொதுமக்கள் ஏராளமான பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் வாகனத்தில் சென்று வாக்களிக்கும் போது சுற்றுச்சூழல் மாசு ஏற்படும். எனவே அனைவரும் நடந்து சென்று வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக புதுச்சேரி தேர்தல் துறை சார்பில் புதுச்சேரி நிலையான தேர்தல் லோகோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மெகா சைஸ் வரைபடம் வரைதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அபிஷேகப்பாக்கத்தில் உள்ள தனியார் கிரிக்கெட் மைதானத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. இருநூற்று நாற்பது அடி நீளம், நூற்று முப்பத்தி ஆறு அடி அகலம் கொண்ட இந்த மாதிரி லோகோ முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது சதுர அடியில் வரையப்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தில் பத்து கிலோ எடை கொண்ட அரைக்கீரை, சிறுகீரை விதைகள் விதைக்கப்பட்டது. கடந்த ஆறு நாட்களாக தண்ணீர் தெளிக்கப்பட்டு விதைகள் சிறு சிறு செடிகளாக முளைத்து வந்துள்ள நிலையில் எழுநூற்று ஐம்பது கிலோ கோலமாவு கொண்டு மாதிரி லோகோ வரைபடத்தின் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இன்று மாலை இந்த ஓவியம் நிறைவடைய உள்ளது. இந்த வரைபடத்தினை ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் சஜிதா மற்றும் பவித்ரா ஆகியோர் முழுவீச்சில் செய்தனர். உலக சாதனை புத்தகத்திலும் இடம்பெற உள்ளது. இதில் புதுச்சேரி துணை தேர்தல் அதிகாரி அர்ஜுன் ராமகிருஷ்ணன் அவர்கள் மலர்கன்றை நட்டு வைத்து விழிப்புணர்வு லோகோவை பார்வையிட்டு அதனை வரைந்த மாணவிகளை பாராட்டினார். இதற்கான ஏற்பாடுகளை விழிகள் அறக்கட்டளை நிறுவனர் பிரேம்குமார், செயலாளர் கீர்த்தனா, பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுவை பிரதேச காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் மாணவர் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய மாணவர் காங்கிரஸ் செயலாளர் ஸ்ரீமான் ராமச்சந்திர ராஜா, முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், ஊடக பிரிவு தலைவர் சேகர், மாநில இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர்கள் கல்யாண சுந்தரம் மற்றும் டேனியல் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகளை புதுவை மாணவர் காங்கிரஸ் மேற்பார்வையாளர் ஸ்ரீமான் ராஜா ஊக்குவித்தார். இந்த கூட்டத்தில் மாணவர் காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் நிதிஷ்குமார், ராஜேஸ்வர், தேவா, ஹரிராஜன், தினேஷ்குமார், கீர்த்தன், ஜான், உத்ரகுமார் மற்றும் மாநில மாவட்ட தொகுதி மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முன்னாள் சேர்மன் சிவகாந்தன் அவர்கள் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து நெல்லித்தோப்பு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பொறுப்பாளரும் முன்னாள் சேர்மன் சிவகாந்தன் தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட இன்று வெண்ணிலா நகர், ஜே கே டவர் உட்பட பல்வேறு பகுதிகளில் முதல்வர் ரங்கசாமி திட்டங்களை பொதுமக்களிடம் எடுத்து கூறி தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். ஓட்டு சேகரிப்பில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் நெல்லித்தோப்பு நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், மகளிர் அணியினர் திரளாக கலந்து கொண்டனர். கதிர்காமம் தொகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி கதிர்காமம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வாகன பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், புகழ் என்கிற Pugazhendhi, Marimuthu, R K D Rajagopal, S S Azhagu உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த பிரச்சாரத்தின் போது பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி பாரதிய ஜனதா ஆட்சியின் பத்தாண்டு கால சாதனைகளை எடுத்து கூறியும் மத்தியில் பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. எனவே மீண்டும் மத்தியில் பிரதமர் மோடி ஆட்சி அமைவது உறுதி. எனவே அனைவரும் நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து மீண்டும் நரேந்திர மோடியை பிரதமர் ஆக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். இதில் என்ஆர் காங்கிரஸ், பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமக உள்ளிட்ட கட்சிகளின் நிர்வாகிகள், தொண்டர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். கலாம் விதைகளின் விருட்சம் சார்பில் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டி குப்பையில் வீசப்படும் காகிதங்களை கொண்டு செய்யப்பட்ட சிலையை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனிடம் வழங்கப்பட்டது. கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் சார்பாக நூறு சதவீதம் அனைத்து மக்களும் நாட்டுப்பற்றுடன் வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி குப்பையில் எறியப்படும் காகிதங்களை கொண்டு குடும்பத்தோடு ஒருங்கிணைந்து சிலை செய்யப்பட்டது. மேலும் இதில் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்ற வாசகங்கள் இடம்பெற்று இருந்தது. இதனை தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் அவர்களிடம் காகித சிற்பத்தை கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் நிறுவனர் ராஜா, முனைவர் ரேகா, அரசு பள்ளி மாணவர்கள் சித்தார்த், இசை ஆகியோர் வழங்கினார்கள். மேலும் நூறு சதவீதம் எங்கள் குடும்பத்தோடு வாக்களிப்போம் என்று உறுதியளித்தனர். இதில் முனைவர் குமரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகர் பகுதியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் என்கிற சரவணன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்திய கூட்டணி சார்பில் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து மாநிலம் முழுவதும் காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தேர்தல் பரப்புரையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் என்கிற சரவணன் தலைமையில் கட்சி நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று ஆளும் மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத திட்டங்களை எடுத்து கூறியும் கடந்த கால காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசின் சாதனைகளை விளக்கியும் கைச்சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.